வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். காலை 10 மணிக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு, மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரப்போகும் 2 புதிய மாற்றம் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். அரசு வழங்கும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் சலுகைகளை பெற உங்களுடைய ஆதார் கார்டு வங்கி கணக்குடன் கட்டாயம் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உதவித்தொகை, ஓய்வூதியங்கள் மற்றும் அரசாங்க மானியங்கள் போன்ற பல பலன்களை பெறுவதற்கும் இந்த ஒரு இணைப்பு கட்டாயமாக்கப்படுகிறது. சிலர் ஆன்லைன் மூலியமாக தங்களது ஆதார் கார்டு எண்ணை வங்கி கணக்குடன் இணைத்து இருப்பார்கள். ஆனால் சிலருக்கு தங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் வங்கி கணக்கு இணைத்திருக்கிறோமா என்றே ஒரு தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இந்த பதிவு. முதலில் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை அணுகுவதன் மூலியமாக ஸ்டெப் 1, முதல்ல uidaigovernment.in அப்படின்ற ஒரு வெப்சைட்டை திரையில டைப் பண்ணிட்டு, அதாவது உங்களுடைய குரோம் ப்ரௌசரில் டைப் பண்ணிட்டு அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். ஸ்டெப் 2, my Aadhaar என்பதை கிளிக் செய்து பின்னர் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். ஸ்டெப் 3, உங்களுடைய ஆதார் எண் மற்றும் ஓடிபியை என்டர் செய்து லாகின் செய்ய வேண்டும் மக்களே. ஸ்டெப் 4வதாக அதன் பிறகு பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் என்ற ஒரு மெனுவை கிளிக் செய்ய வேண்டும். ஸ்டெப் 5வதாக அடுத்து வரும் ஸ்க்ரீனில் உங்களுடைய ஆதார் அட்டையில் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து வங்கிகளையுமே உடனடியாக பார்க்க முடியும் மக்களே. மொபைல் மூலியமாக ஆதார் இணைப்பை சரிபார்ப்பது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலியமாக USSD குறியீட்டை பயன்படுத்தி உங்களால் ஆதார் வங்கி இணைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கும் நான் வழிமுறைகள் சொல்ல போகிறேன். முதலாவது ஸ்டெப்பாக உங்களுடைய UIDAI பதிவு செய்யப்பட்டுள்ள மொபைல் எண்ணை பயன்படுத்தி தான் இதை பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. *99*99*1# என்ற ஒரு எண்ணில் அழைக்க வேண்டும் மக்களே. உங்களுடைய 12 இலக்கண ஆதார் எண்ணை துல்லியமாக என்டர் செய்யணும், பிழை இல்லாமல். ஸ்டெப் 3வதாக உங்களுடைய ஆதார் எண்ணை மீண்டும் ரீஎன்டர் செய்து சென்ட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. அதன் பிறகு உங்களுடைய மொபைல் ஸ்க்ரீனில் உங்களுடைய வங்கி கணக்கு காட்டப்படும். இருப்பினும் இந்த செயல்முறை உங்களுடைய UIDAI பதிவு செய்யப்பட்ட நம்பரில் மட்டும்தான் இதை பயன்படுத்தணும், மற்ற நம்பரில் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இப்போ இதில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது. ஏப்ரல் 22ஆம் தேதி நிலவரப்படி இந்த முறையை பயன்படுத்தும் போது தற்காலிகமாக சில நாட்கள் இந்த ஒரு சேவை நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது போல் சில பேருக்கு மெசேஜ் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
எனவே சில நாட்கள் பின்பு இந்த முயற்சியை பயன்படுத்தலாம். இது மிகவும் எளிமையான முறையை தெரிந்து கொள்ளும் முறையாகும் மக்களே. மூன்றாவது முறையாக உங்களுடைய ஆதார் மற்றும் வங்கி கணக்கை இணைத்திருக்கிறீர்களா தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய வங்கி கிளைக்கு சென்று தெரிந்து கொள்ள முடியும். அதனால் இது ரொம்பவும் எளிமையான ஸ்டெப்பு. ஸ்ட்ரைட்டாக வங்கி கிளைக்கு போயிட்டே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த 3 வழிமுறைகளை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும் மக்களே. மேலும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி நீங்கள் அரசினுடைய நலத்திட்டங்களை பெறுவதற்கு மட்டுமே ஆதார் மற்றும் மொபைல் நம்பரை வங்கி கணக்குடன் இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.